வணக்கம். இன்னைக்கு திருப்பாவையோட கடைசி பாசுரத்துக்கு வந்துட்டோம். 30வது பாசுரம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்னிரஞ்சி அங்கப் பறை கொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமலர் தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை 30ம் தப்பாமை இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெத்து இன்புறுவர் எம்பாவாய். கடைசி பாசுரம் என்னன்ட்டு பார்க்கலாம் அர்த்தத்தை. வங்கக்கடல் கடைந்த, அதாவது மரக்கடங்கள் மிதக்கிற பார்க்கடல், பார்க்கடலை பெருமாள் கடைஞ்சார் இல்லையா, கடைஞ்சு கூர்மமா உள்ள இருந்து தாங்கி இது பண்ணார் இல்லையா, மா அப்படிங்கிற லக்ஷ்மிய, மாதவனை, லக்ஷ்மியை பெத்த மாதவனை. அப்புறம் வந்து பெருமாளோட அடியாருக்கு கெட்டது செய்யற அசுரர்களெல்லாம் அழிச்ச கேசவனை. அப்புறம் ஆயர்பாடியில வந்து திங்கள் திருமுகத்து சேழியார், அழகான பெண் பிள்ளைகள், அவன் இருக்கிற இடத்துக்கே சென்று இறஞ்சி, அதாவது வேண்டி பறை கொண்டார்கள். பறைன்னா கைங்கரியத்தை கேட்டார். அப்படி பறைங்கிற புருஷார்த்த அந்த கைங்கரியத்தையும் அவன்கிட்ட இருந்தே வாங்கிட்டான். இந்த செயலை வந்து பின்னாடி ஆண்டாள் என்ன பண்றா, அனுகிரகித்து இது முன்னாடி நடந்த இதை இப்போ பக்தியால உணர்ந்து பாடினா. அணி புதுவை, இந்த உலகத்துக்கே வந்து அணியான புதுவைங்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர். அணின்னா என்ன, ஒரு ஆபரணமாட்டம் திகழ்ற இது. பைங்கமல தன் தெரியல் அப்படின்னா குளிர்ந்த மாலைகளை அணிஞ்சிருக்கிற பட்டர்பிரான். அவர் வந்து யாரு, பண்டிதர்களுக்கெல்லாம் வந்து அவர் பெரிய தலைவர். அப்புறம் பெரியாழ்வார், இவரோட ஆண்டாளோட அப்பா. அப்படிப்பட்டவருக்கு திருமகளான கோதை வந்து, அப்படிப்பட்டவரோட பொண்ணான கோதை என்ன பண்ணா, நமக்கு கொடுத்தது இந்த சங்கத்தமிழ் மாலை. இந்த 30 பாசுரத்தையும் தப்பாமல் உரைப்பவர். கத்துண்டு சொல்றவா வந்து தன்னோட 2 தோள் இருக்கு இல்லையா, 2 தோள்கள் 4 தோளா மாறணுமா. அது மாதிரி 2 கை போதாத 4 கையா இருக்கிற மாதிரி வச்சுட்டு பெருமாள் என்ன பண்ணுவாரான்னா அப்படியே அணைச்சு போறான். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலார், அப்படிப்பட்ட பெருமாளால எங்கும் திருவருள் பெற்று, திருவருள்னா என்ன, லக்ஷ்மி கடாட்சம் பெற்று இன்புறுவர் அப்படின்னு மங்களாசாசனமா அதான் போற்றி அதோட பலனை சொல்றதா இந்த பாசுரம் இருக்கு. அதாவது வந்து சொல்லுவா, இது கண்ணுக்குட்டிய பார்த்தாதான் மாடு வந்து பால் கொடுக்கும். அப்படி கண்ணுக்குட்டி இறந்தெடுத்துனா என்ன பண்ணுவா, அதோட தோலை போத்தி ஒரு இது வைக்கோல்ல கண்ணுக்குட்டியை கொண்டு வந்து வைப்பா. அதை பார்த்துட்டு பசுமாடு என்ன பண்ணும், அதுக்கு தெரியும் உண்மையில தன் கண்ணு இல்லை, ஆனாலும் அதுக்கு இறங்கி பாலை கொடுக்குமா. அது போல நம்ம வந்து ஆய்ப்பாடியை சேர்ந்தவரா இல்லாம இருந்தாலும், ஆழ்வார் ஆச்சாரியர் ஆண்டாள் போல நம்ம இல்லை, அப்படி இருந்தாலும் இந்த திருப்பாவை 30 நம்ம சொன்னோம்னா நம்ம நல்ல கண்ணை போல் தோல் கண்ணுக்குட்டி, அப்படி இருந்தாலும் பசு இறங்கி பால் கொடுக்கறது போல பெருமாள் நமக்கும் அருள் புரிவர்.
இந்த பாசுரத்தோட திருப்பாவை நமக்கு முடிஞ்சிடுறது. இதுல வந்து நம்ம ஏதாவது தப்பு இருந்து என்ன இது பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் வந்து பெருமாள் பொறுத்துண்டு நமக்கு அவரோட கைங்கரியங்கிற பறையை வந்து நமக்கு கண்டிப்பா கொடுத்துருவார். அதுக்கு தான் வந்து நம்ம இந்த திருப்பாவை பாசுரம் 30 நாளும் சொல்லியிருக்கோம். இந்த பாசுரத்துல ஏதாவது நம்ம தப்பு நான் பண்ணியிருந்தாலும், ஏன்னா முதல் முறை சொல்றது, எந்த குறை இருந்தாலும் எல்லாரும் பொறுத்துக்கோங்க. நம்ம இந்த 30 பாசுரத்தையும் கண்டிப்பா கத்துண்டு சொன்னோன்னா கண்டிப்பா கோதையோட அருள், அவ செல்வ திருமால், பெருமாளோட இது இல்லையா, பெருமாளோட பிராட்டி, அப்படி இருக்கிறதுனால நமக்கு எல்லா வாழ்க்கையில அந்த திருப்பாவையை சொல்றதுனால எல்லா மங்களமும் அடைஞ்சு எல்லா அடியார்கள் ஆச்சாரியர்களோட தொடர்பும் வந்து ஐஸ்வர்யம், சத்துவகுணம், அப்புறம் பகவத் கிருபை எல்லாத்தோடையும் இன்புறுவர் அப்படின்னு சொல்லி இந்த இனிய இந்த திருப்பாவையோட இது வந்து முடியறது. திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை 30ம் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமணிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்டிப்பா நம்ம எல்லாரும் திருப்பாவை இந்த இதுக்குள்ள கத்துன்றலாம். இந்த 30 நாள்ல நம்ம ட்ரை பண்ணி கத்துன்றலாம். ஏதாவது தப்பு இருந்தா சொன்னதுல எல்லாரும் பொறுத்துக்கோங்க. 30 நாள் ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.